என்று பெயர். அதை padiyanallur என்றால் யார் பாடியது, எதற்கு பாடியது? இந்த பிரபஞ்சத்தில் வாழக்கூடிய சகல உயிர்களையும் வணங்கி குருவாக கோலயத்தை காக்கின்ற சகல குருநாதர்களுக்கும் வந்தனமும் வணக்கமும் செலுத்தி, இன்றைக்கு சென்னையை ஒட்டியுள்ள செங்குன்றம் அடுத்த padiyanallur. padiyanallur என்றால், நல்லூர் என்றாலே அந்த ஊருக்கு நல்லூர் என்று பெயர். அதை padiyanallur என்றால் யார் பாடியது, எதற்கு பாடியது? ஒரு பெயருக்கு பின்னால் சில காரணங்கள் நிச்சயமாக இருக்கும். பெயர் காரணத்தாலே ஊர்கள் உருவாக்கப்பட்டன. தமிழினுடைய தொன்மை என்பது வாழ்வியலும் அதை ஒட்டியுள்ள மனிதர்களுடைய உளவியலும் சார்ந்தே பெயர்கள் வைக்கப்பட்டன. அப்படி padiyanallur யார் பாடியது, எதற்கு பாடியது, என்ன பாடியது? இதை நாம் ஆதி காலத்திற்கே போக வேண்டும். இதை நோண்டிக் கொண்டு ஆராய்ந்து கொண்டு சென்றேமானால் அப்போது இங்கே ஏதோ பாடப்பட்டிருக்கிறது. யார் பாடியது, எவர் பாடினார்கள், என்ன பாடினார்கள்? அப்படி அவர்கள் பாடியதனுடைய பொருள் இன்றைக்கு என்னவாக விளங்கி கொண்டிருக்கிறது? இந்த பாடியதினுடைய பொருள் இன்றைக்கு எந்த அளவில் மக்களுக்கு பயன் பெற்று வருகிறது என்பதை கொஞ்சம் ஆழமாக சிந்தித்தால், தமிழகத்திலே பல இடங்களிலே சித்தர்களுக்கு தனித்தனி ஆலயங்கள் உள்ளன. பதினெண் சித்தர் ஆலயங்கள் என்று சென்னைக்கு மிக அருகாமையில் பாடியநல்லூரில் இந்த இடத்தில் பதினெண் சித்தர்கள் அழகாக எழும்பி உட்கார்ந்து காட்சியோடு மாட்சிமையோடு ஆட்சி புரிகிறார்கள். அவர்கள் யாரை பாடினார்கள்? அகத்தியர் ஈசனை பாடியிருப்பார், திருமூலர் ஈசனை வணங்கியிருப்பார், பதினெண் சித்தர்கள் வணங்கியிருப்பார்கள், நவநாத சித்தர்கள் வணங்கியிருப்பார்கள், நாதாந்த சித்தர்கள் வணங்கியிருப்பார்கள், நவபாஷான சித்தர்கள் வணங்கியிருப்பார்கள். இப்படி இந்த அண்டம் முழுவதிலுமே சித்தர்களுடைய முழுமையான ஆதிக்கம் நமக்கு இருந்தது. அப்படி இந்த சித்தர்கள் மரபு வழியிலே இவ்விடத்தில் இந்த padiyanallur பகுதியிலே ஏதேனும் ஒரு அமர்ந்து ஆட்சி புரிந்திருப்பார்கள், நிச்சயமான உண்மை. அப்படி இருந்தால் மட்டுமே இவ்விடத்தில் இந்த ஆலயம் எழும்ப முடியும், இல்லை என்றால் முடியாது. பாலினுள் நெய் கலந்திருப்பது போல், பாலினுள் நெய் கலந்திருப்பது போல் பாடிய நல்லூரில் சித்தமென சித்தர்கள் கலந்திருக்கிறார்கள்.
இந்த padiyanallur ஆலயத்திற்கு வாருங்கள், சித்தர்களை வழிபாடு செய்யுங்கள், வந்தனம் செய்யுங்கள். உங்களுடைய தீய பலன்களான இவற்றை நீக்கி நலமோடு வாழுங்கள். வருக என இந்த ஆலயத்திற்கு அன்போடு அழைக்கிறோம். அனைவரும் வருக, இன்புற்று வாழ்க, பல்லாண்டு மனம் நிறைந்த மக்கள் நிறைந்து வாழ்க.